அம்பரமே தண்ணீரே சோரேயரம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா மும்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய்.
இந்த பாடலின் விளக்கம்: ஆடை, தண்ணீர், சோறு ஆகிய மூன்றையும் எங்களுக்கு அறமாக வழங்கும் எம்பெருமானே நந்தகோபாலா எழுந்திரு. வஞ்சிக் கொடி போன்ற பெண்கள் எல்லாருக்கும் கொழுந்தாகவும் தாம் பிறந்த குலத்திற்கு விளக்காகவும் எம்பெருமாட்டியாகவும் விளங்குகின்ற யசோதையே துயில் நீங்கி உணர்வு பெற்றெழு. வானவெளியை ஊடறுத்து ஓங்கி வளர்ந்து உலகத்தை திருவடியால் அளந்த தேவதேவனே துயில் கொள்ளாமல் எழுந்திரு. செம்பொன்னவாகிய வீரக்கழல் அணிந்த செல்வா பலதேவா, உன் தம்பியாகிய கண்ண பிரானும் நீயும் உறங்காதீர்கள் என்று இந்த பாடலின் விளக்கம் உள்ளது.
செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதா எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதா கொங்குன் காரும் குழலி நம் தம்மை கோதாட்டி கொங்குன் கரும் குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளே இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொன் பாதம் தந்தருளும் சேவகனை செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கள் நரசை அடியோங்கட்காரமுதை அங்கள் நரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை.
நங்கள் பெருமானை பாடிநலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்.
இந்த பாடலின் விளக்கம்: மணம் பொருந்திய கூந்தலை உடையவளே, திருமால், நான்முகன், தேவர்கள் ஆகியவரிடத்தும் வேறு எங்கும் இல்லாத இன்பம் நம்மிடத்தாக அவன் நம்மை குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டுவான். இவ்வுலகில் நம் வீடுகள் தோறும் எழுந்தருளி வந்து தன்னுடைய செந்தாமரை போன்ற பொன்மயமான திருவடிகளை வழங்கி அருளினான். அந்த சேவகனை, அருள் கனிந்த கண்களை உடைய அரசனை, அடிமைகளாகிய நமக்கு தெவிட்டாத தெளிந்த அமுதமானவனை, நம்முடைய சிவபெருமானை பாடி மங்களம் பெருகிய விளங்க தாமரை மலர்கள் நிறைந்த நீரில் பாய்ந்து ஆடுவோமாக என்று இந்த பாடலின் விளக்கம் அமைந்துள்ளது.